vadamadurai சூறாவளி காற்றுடன் பெய்த பலத்த மழையால் காணப்பாடி சாலையில் மரம் வேரோடு சாய்ந்து போக்குவரத்து பாதிப்பு. வடமதுரை பகுதியில் இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை இடி, மின்னல் மற்றும் சூறாவளி காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இதனால் காணப்பாடி சாலையில் வடமதுரை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே இருந்த புங்க மரம் வேரோடு மின்கம்பம் மீது சாய்ந்தது. இதனால் மின்கம்பம் சாய்ந்தது சாலையின் குறுக்கே விழுந்தது. அப்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருந்ததால் பெரும் மின் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் அதிர்ஷ்டவசமாக அந்த வழியே யாரும் செல்லாததால் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது. சாலையில் குறுக்கே மரம் விழுந்ததால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த வடமதுரை மின்வாரிய துறையினர் மற்றும் பேரூராட்சி ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று சாய்ந்த மரத்தை அகற்றி மின் கம்பத்தை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது.